தமிழக பாஜக முன்னாள் தலைவர் அண்ணாமலை கடந்த 2023ஆம் ஆண்டு சென்னையில் செய்தியாளர்களை சந்தித்து திமுக தலைவர்களின் சொத்து பட்டியலை வெளியிட்டார். முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் உள்ளிட்ட திமுகவினர் குறித்து பல்வேறு குற்றச்சாட்டுகளையும் முன்வைத்தார். இதையடுத்து திமுகவினர் அண்ணாமலைக்கு கடும் எதிர்ப்புகளை தெரிவித்தனர். திமுக மீது போலியான குற்றச்சாட்டுகளை சுமத்திய அண்ணாமலைக்கும் ரூபாய் 500 கோடி இழப்பு கேட்டு RS Bharathi notice அனுப்பினார். திமுக நாடாளுமன்ற குழு தலைவரும் திமுக பொருளாளருமான TR Balu அண்ணாமலைக்கு எதிராக சென்னை சைதாப்பேட்டை நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்தார். தனது நற்பெயருக்கு களங்கம் ஏற்படுத்தும் வகையில் ஆதாரமற்ற குற்றச்சாட்டுக்களை அண்ணாமலை வைப்பதாகவும் தமிழக பாஜக முன்னாள் தலைவர் அண்ணாமலை ரூபாய் 100 கோடி இழப்பீடு வழங்க வேண்டும் என்றும் அவரது மனுவில் தெரிவிக்கப்பட்டிருந்தது. இந்த மனுவில் சென்னை சைதாப்பேட்டை நீதிமன்றத்தில் இன்று அந்த அவதூறு வழக்கு விசாரணைக்கு வந்தது. இதற்காக தமிழக பாஜகவின் முன்னாள் மாநில தலைவர் அண்ணாமலை நீதிமன்றத்தில் ஆஜராகினார். TR Balu இன்று ஆஜராகவில்லை. இந்நிலையில் TR Balu இன்று வழக்கு விசாரணைக்கு ஆஜராகாதது பற்றி விமர்சித்துள்ளார் அண்ணாமலை. அண்ணாமலை தனது எக்ஸ் தளத்தில் வெளியிட்டுள்ள பதிவில் #DMK files வெளியானதும் இல்லாத மானம் போனதாக கூறி திமுகவின் TR Balu அவர்கள் தொடர்ந்த மான நஷ்ட வழக்கில் சைதாப்பேட்டை நீதிமன்றத்தில் இன்று ஆஜரானேன். ஆனால் வழக்கம் போல TR Balu இன்று ஆஜராகவில்லை. இத்தனைக்கும் இன்றைய தினத்தை குறிப்பிட்டு கேட்டது அவர்தான். சாராய ஆலை நடத்தி விவசாயிகள் வயிற்றில் அடித்துக் கொண்டிருக்கும் போது போகாத மானம் யாருக்கு கொடுத்தாலும் இவருக்கு மட்டும் மீண்டும் மத்திய அமைச்சர் பதவி தரமாட்டேன் என்றும் அன்றைய பிரதமரே கூறிய போது போகாத மானம் DMK files வெளியானதும் போய்விட்டதா என்றும் TR Balu அவர்களின் மனசாட்சி கேள்வி கேட்பதால் அவரே தொடர்ந்த மான நஷ்ட வழக்கில் ஆஜராவதை தவிர்த்துக் கொண்டிருக்கிறார் போலும் என தெரிவித்துள்ளார்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஊர் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க.